நம்ம மூர்த்தி எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பயங்கரமாக பதட்டத்தில் இருக்காங்க. அதே மாதிரி அன்னிக்கிட்ட கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கயல் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தன்னோட தம்பியான அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எங்கே அந்த வேலையை இழக்க போகிறாரா இல்லை என்ன பண்ண போகிறாரு ஏது பண்ண போகிறாரு அப்படின்றது தெரியல. ஏன்னா ட்ரக்ஸ் விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக போலீஸ் வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து வந்துடும். போலீஸ் வேலை இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஊர் உலகம், அது மட்டும் இல்லாமல் அவங்க பெரியம்மா எந்த அளவுக்கு கேவலமாக பேசுவாங்க அப்படின்றது எல்லாமே நல்லாவே தெரியும். இவங்க தப்பே பண்ணலனாலுமே கூட. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. அதாவது இப்போது நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாமிட் எடுக்கிறத பார்த்துட்டு அவங்க அம்மா காமாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சிருது. கயல் நீ வந்து அம்மா நான் பாட்டியாக போகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே ஆர்வத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கயலும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இது இந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழில் வந்து அவங்க மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போகிறாங்க. நல்ல செய்தியோடு வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.